இப்ப எங்க போய் மாட்டிருக்கு? நாய் கையில மாட்டின எலும்பு துண்டு மாதிரி விஜய் போய் பாஜக கையில சிக்கிட்டாரு. இப்போ ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு போயே ஆக வேண்டிய நிர்பந்தத்துல இருக்காரு விஜய். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு வகையா பாஜக சினிமா நடிகர்களை பயன்படுத்தும். ரஜினியை அப்படிதான் கூட்டிட்டு வந்தாங்க. ரஜினியை பயன்படுத்தி அவரை வச்சு ஓட்டை பிரிச்சு அல்லது ஓட்டை வாங்கி அவரோட கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கி கால் பதிக்கணும் அப்படின்றதா பாஜகவுடைய முதல் திட்டம். எல்லா சினிமா நடிகர்களையும் ஏன் ரிட்டையர்ட் ஆனவங்க, போனவங்க, வந்தவங்க, நாளைக்கு சாக போறது கூட எல்லாம் உள்ள தெரியுதுங்களே, ஏன் 50 பேரும் காசை கொடுத்து ரெடி பண்ணி உள்ள உட்கார வச்சிருக்காங்க. ரிட்டையர்ட் ஆன திரைப்பட கலைஞர்கள் சங்கம் மாதிரியே இருக்கு அது. 50 பேர் உள்ளதா இருக்கு. இப்படி இருக்கும்போது ரஜினி திடீர்னு காலவாரி விட்டாரு. வேண்டாம் சாமி, இவங்க நம்மளை கொன்னு புதைச்சு போடுவாங்க அப்படின்னு எஸ்கேப். அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டுச்சு, சிங்கப்பூர் போனாரு, மருத்துவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டாரு. ஒரு நூல்ல தப்பிச்சுக்கிட்டாரு. அவருக்கு தெரியும் அரசியல் நல்லாவே. 90ஸ்ல ரஜினிகாந்த் பேசின பேச்சை நீங்க கேட்டீங்கன்னா அப்படி ஒரு அரசியல் பேசியிருப்பாரு. எனக்கே ஆச்சரியம், இவராய் அப்படி பேசினாரு அப்படின்னு. கமல் கூட பேசுறதை கேட்டுக்கலாம், அவர் வாசிக்கிறவரு. ரஜினி சாமியை கும்பிட்டு சும்மா தெரிகிறவரு. அவரே வந்து அவ்வளவு பேச்சு பேசுவாரு 90ஸ்ல. நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் இப்பதான் பார்த்தேன், சமீபத்துல யாரோ ஷேர் பண்ணியிருந்தாங்க பார்த்தேன். சரி, இப்படி சினிமா நடிகர்களை பயன்படுத்தி எப்படியாவது மேல வந்துட்டு நினைக்கிற கும்பல் தொக்கா போய் சிக்கிட்டாரு விஜய். இப்ப என்ன பண்றது அப்படின்னா ரெண்டு வகையில அவரை அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுது. ஒண்ணு, அதிமுக கூட்டணி அப்படின்னு பேசு, அதிமுக கூட்டணி பேசி நீ வந்து துணை முதலமைச்சர் ஆயிரு. ஒரே எலெக்ஷன்ல துணை முதலமைச்சர்ன்றது பெரிய விஷயம் தானே. அப்ப நீ துணை முதலமைச்சர் ஆயிரு, அதிமுக கூட்டணிக்குள்ள வந்துரு, நாம எல்லாம் சேர்ந்து திமுகவை முடிச்சிருவோம். மக்கள் கேட்டா என்ன சொல்லுவோம்? திமுக என்கிற தீய சக்தியை ஒழிப்பதற்காக ஒன்றிணைந்தோம் அப்படின்னு சொல்லிடுவோம். இல்லைன்னா உன் அரசியல் கெரியருக்கு அது பிரச்சனையா இருக்குன்னா ரெண்டாவது ஒரு விஷயத்த பண்ணுவோம், ஓட்டு பிரிக்கிற வேலையை நிப்பார்.